ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அருகே உள்ள மேதலோடை, காடு காவல்காரன் வலசை, மாரி வலசை, கொட்டியாக்காரன் வலசை, உத்தரவை, அய்யனார்புரம், குதக்கோட்டை உள்ளிட்ட 11 கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அருகில் உள்ள வண்ணங்குண்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியிலிருந்து வண்ணாங்குண்டு அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு செல்வதற்கு பேருந்து வசதி இல்லாததால் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்வதாகவும், இதனால் உரிய நேரத்திற்கு பள்ளிக்கு செல்ல முடியாமல் பாடங்களை படிக்க முடியாமலும் அவதிப்படுவதாகவும் மாணவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே தற்போது மேதலோடை கிராமம் வரை வரும் பேருந்து பள்ளி நேரத்தில் மட்டும் வண்ணாங்குண்டு வரை நீட்டித்து உதவி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பள்ளி மாணவ மாணவிகளும் பெற்றோரும் கோரிக்கை மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே இருளர் இன மக்களுக்கு சாதி சான்றிதழ், தொகுப்பு வீடுகள், குடும்ப அட்டை ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆற்காடு, 30 வெட்டி, தாமரைப்பாக்கம், மாம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் தங்களது குடும்பத்துடன் வந்து ராஜேஸ்வரி திரையரங்கம் முதல் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாதி சான்றிதழ் வழங்காமல் அலைக்கழிக்கப்படுவதால் தங்களது பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளதாகவும், அரசு சார்பில் வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் பெற முடியாத சூழல் உள்ளதாகவும், எனவே தங்களுக்கு சாதி சான்றிதழ், வீட்டுமனை பட்டா, தொகுப்பு வீடுகள், வேட்டைக்காரன் மக்களை பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து ஆண்டிப்பட்டியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பல்வேறு வழக்குகளுக்காக வந்தவர்கள் நீதிமன்றம் நடைபெறாததால் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை பேரூராட்சிக்கு உட்பட்ட மகாலட்சுமி தியேட்டர் சாலையில் வசிப்பவர் சுப்பம்மாள். இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டின் அருகே இருந்த சுமார் 10 சென்ட் அளவிலான வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பல்வேறு தரப்பினர் வருவாய்த்துறையினருக்கு தொடர்ந்து புகார் அளித்தனர். இதனையடுத்து ஆய்வு நடத்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடம் வருவாய்த்துறைக்கு சொந்தமானது என உறுதி செய்தனர். மேலும் அந்த இடத்தை காலி செய்யுமாறு பலமுறை சம்பந்தப்பட்ட நபருக்கு நோட்டீஸ் அனுப்பி காலி செய்ய அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அந்த இடத்தை காலி செய்யாத நிலையில் இன்று அதிரடியாக நுழைந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை போலீசார் உதவியுடன் மீட்டனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள சின்ன உலகாணியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி ஜெயபாண்டி. இந்நிலையில் சின்ன உலகாணி கிராமத்தில் ஒரு பக்க பகுதியின் கழிவுநீர் மற்றொரு புறப்பகுதியில் சென்று குளம் போல் தேங்கி நின்று வருகிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவு வழக்கம் போல் ஜெயபாண்டி பணி முடித்து வீட்டிற்கு திரும்பிய போது கழிவுநீர் வடிகாலில் தவறி விழுந்து உயிரிழந்தார். பின்னர் காலையில் கழிவுநீர் கால்வாயில் பிணமாக கிடந்த ஜெயபாண்டியை பார்த்து கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சின்ன உலகாணி கிராமத்தில் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருமங்கலம் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். பின்னர் போலீசார் ஜெயபாண்டியின் உடலை மீட்டு திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த சாக்கடை எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே கிடங்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது சார். ஊர் விட்டு குண்டு தண்ணி இதுவும் போகிறதுக்கு ஓடு அங்கே இருக்குது சார். அங்கேருந்து எடுத்து வர வேண்டியதானே சார். அதை எடுக்காமல் இங்கனே எதுக்கு சார் தோண்டி தோண்டி போடணும்? அப்போ நாங்கள் இல்லாதவங்க யார் என்னான்ட்டு எங்களுக்கு கேட்க ஆள் இல்லைண்டா சார் இப்படி பண்ணுறாங்க. எல்லாரும் சேர்ந்து இதை என்னான்ட்டு நீங்கள் முடிவு பண்ணணும் சார். நான் பாடியை தூக்க விட மாட்டேன். எங்கள் அண்ணன் சாவுக்கு எனக்கு ஏதாவது ஒரு இது கிடைக்காம நான் விட மாட்டேன். நீங்கள் கொடுக்குற இதுக்கு இந்த பணம் கொடுக்குறதுக்கெல்லாம் நான் ஒப்புக்கொண்டு தூக்க விட மாட்டேன். எங்கள் அண்ணனை 10 கோடிக்கு விலை மதிச்சாலும் எங்கள் அண்ணன் உசுரப்ப நான் 10 லட்சம் தாரேன். எனக்கு எங்கள் அண்ணனை திருப்பி கொடுத்துட்டு போங்க சார்.
குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகளிடம் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கு இருசக்கர வாகனம், பேட்டரியால் இயங்கும் சர்க்கர நாற்காலி, நவீன செயற்கைக்கால், இலவச பேருந்து பயண அட்டை என மொத்தம் 40 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 29 லட்சம் மதிப்பில் நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலைமங்கலம் பாலு, ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நெலாக்கோட்டை பகுதியில் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்துள்ளதாகவும் மீண்டும் கனமழை பெய்தால் வீடுகள் இடிந்து விழும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதனால் வருவாய்த்துறையினர் சேதமடைந்த குடியிருப்புகளை பார்வையிட்டு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள வான்றாம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மரியா அலெக்ஸ் என்பவரின் மகள் பபிக்ஷா. இவர் வான்றாம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் ஜூலை 1ஆம் தேதி பபிக்ஷா பள்ளி செல்வதற்காக அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது பேருந்தில் பயணிகள் கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் பபிக்ஷா பேருந்தின் படியில் ஏறி உள்ளே சென்று கொண்டிருந்தார். அதேவேளையில் பேருந்தை ஓட்டுநர் இயக்கவே நிலை தடுமாறிய மாணவி பேருந்திலிருந்து கீழே விழுந்து உடலில் பலத்த காயமடைந்து மயங்கினார். இதனையடுத்து அருகிலிருந்தவர்கள் மாணவியை மீட்டு லால்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி மாணவி பபிக்ஷா பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து கள்ளக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்துக்கு காரணமான அரசு பேருந்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து இரண்டாவது நாளாக அரியலூரில் மாவட்ட தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இச்சட்டங்களை நடைமுறைப்படுத்தப்படுவதால் வழக்கறிஞர்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள், சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் பாதிக்கப்படுவார்கள் என்றும், எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இச்சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கொற்கை ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் ஊரக குடியிருப்புகள் பழுது நீக்கம் திட்டத்தில் பயன்பெறும் வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் சேவை மைய கட்டிடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பகவான் தாஸ், கிராம வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்த்ராஜ், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் முத்துசெல்வம், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அமுதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஒன்றிய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து திருச்சியில் வழக்கறிஞர்கள் இரண்டாவது நாளாக நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாலசுப்ரமணியன், 3 குற்றவியல் சட்டங்களில் உள்ள இடர்பாடுகள் சம்பந்தமாக அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் ஒப்புதலுடனும் இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும் என தெரிவித்தார்.
வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறைக்கும் காவல்துறைக்கும் 4 துறைக்கும் நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. இந்த நடைமுறை சிக்கல்களை விவாதம் கொண்டு வராமல், வழக்கறிஞர் சங்கங்களை கேட்காமல், பார் கவுன்சில், மாநிலங்களில் உள்ள பார் கவுன்சில்களை கேட்காமல் அவசரகதியில் கொண்டு வந்த இந்த சட்டத்தினால் உள்ள நடைமுறை சிக்கலை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இந்த போராட்டம்.
இல்லை, சமஸ்கிருதத்தில் மொழி மாற்றம் பண்ணியிருக்காரு, அதை சொல்லி சமஸ்கிருதத்தில் மாற்றம்.
இப்படிக்கு பாலசுப்ரமணியன், தலைவர், திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம்.
ஈரோடு மாவட்டம் பர்கூர் மற்றும் கடம்பூர் பகுதியில் வசிக்கும் மலையாளி இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மழைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள கடம்பூர் மற்றும் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட பழங்குடி மற்றும் மலையாளி இனத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ஒன்று திரண்டு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினர் தங்கவேல் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வன உரிமை சட்டத்தின்படி பழங்குடியினரின் அனுபவத்தில் உள்ள நிலங்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்றும், மலைப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு உண்டு உறைவிட பள்ளி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகியவற்றை துவக்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி திருநெல்லிக்காவல் புதூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர் சங்கர் மகன் மனோஜ்குமார். இவர் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த சந்தியா என்கிற பெண்ணை காதலித்து காதல் திருமணம் செய்துள்ளார். தற்போது சந்தியா 8 மாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் மனோஜ்குமார் அதிகாலை 3 மணி அளவில் செங்கோட்டை அதிவிரைவு ரயில் வண்டியில் அடிபட்டு ஆலத்தம்பட்டி ரயில்வே நிலையம் அருகில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஆலிவலம் காவல்துறையினர் மற்றும் ரயில்வே காவல்துறையினர் மனோஜ்குமார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி அருகே உள்ள மத்தளம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் கதிரேசன். இவர் தனது 3 சென்ட் நிலத்தில் கடைகளை கட்டி தொழில் நடத்த திட்டமிட்டு அந்த இடத்தில் வணிக கடைகள் கட்டுவதற்கான தரிசு நில சான்று கோரி தென்காசி தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பம் செய்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு தரிசு நில சான்றுக்கு ஒப்புதல் வழங்க வருவாய் ஆய்வாளர் தர்மராஜ் 20,000 ரூபாயை லஞ்சமாக கேட்டுள்ளார். இது தொடர்பாக கதிரேசன் தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி பாலசுதர் தலைமையில் அதிகாரிகள் கதிரேசனிடம் 5,000 ரசாயனம் தடவிய பணத்தை கொடுத்து வருவாய் ஆய்வாளரான தர்மராஜிடம் கொடுக்க வைத்தனர். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் வருவாய் ஆய்வாளர் தர்மராஜை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் கோனேரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த செல்லப்ப கவுண்டன் என்பவர் வளர்ப்பு பிராணியாக நாயை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் அவரது தோட்டத்தில் உள்ள 40 அடி ஆழ கிணற்றில் வளர்ப்பு நாய் விழுந்து உள்ளது. பின்னர் நாயின் அலறல் சத்தம் கேட்டு செல்லப்ப கவுண்டர் கிணற்றில் எட்டி பார்த்தபோது நாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ராசிபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரமாக போராடி நாயை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பாவாரிவாக்க ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தணிகாச்சலம் தலைமையில் திறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பழுதடைந்த ஊரக வீடுகள் சீரமைத்தல், கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகள் தேர்வு செய்தல் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கையை தலைவரிடம் தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் பாரிவாக்கம் ஊராட்சியில் 110 புதிய வீடுகள் கட்ட கணக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குடிசை இல்லாத கிராமமாக மாற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலக மேலாளர் பத்மநாபன், ஊராட்சி செயலாளர் சாந்தகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குற்றவியல் நடைமுறை சட்டத்தையும் இந்திய சாட்சிய சட்டத்தையும் இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்த மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைசெல்லியன் தலைமையில் மற்றும் ராஜேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசு உடனடியாக இச்சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஜூலை 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நீதிமன்றத்தை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைச்செழியன் தெரிவித்துள்ளார்.
IPC, CrPC, Indian Evidence Act ஆகிய பழைய சட்டங்களை சமஸ்கிருத மொழியில் மொழிமாற்றம் செய்து அந்த சட்டத்தை 1/7/2024 முதல் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. அதை கண்டித்து JAAC வழக்கறிஞர்கள் கூட்டுக்குழு அறிவித்தபடி தாராபுரம் வழக்கறிஞர் சங்கமும் 1/7/2024 முதல் 8/7/2024 வரை நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்றும், அதே போல இன்று நீதிமன்ற வாயிலில் மேற்படி சமஸ்கிருத சட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதெனவும், நாளை தபால் நிலையத்தில் முன்பு மத்திய அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதெனவும் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டு அதன்படி இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் அமைந்துள்ள ராமாலயத்தில் பேரூராட்சிக்கு சொந்தமான 40 அடி ரோட்டில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய கனரக வாகனங்களை வழிமாற்றி அனுப்பி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேரூராட்சிக்கு சொந்தமான 40 அடி சாலையில் சேதம் ஏற்பட்டு குண்டும் குழியுமாய் காட்சியளித்த நிலையில் இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பேரூராட்சி தலைவரிடம் தொடர்ந்து முறையிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேரூராட்சியின் கவனத்திற்கு கொண்டுவராமல் தொடர்ந்து கனரக வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பேரூராட்சி தலைவர் கணேஷ் தாமோதரன் கனரக வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என பதாகையுடன் ஆர்ச் வைத்துள்ளார். இதனையடுத்து காவல்துறையினர் பதாகையும் ஆர்ச்சியும் உரிய அனுமதியின்றி வைத்ததால் அப்புறப்படுத்துமாறு கூறியுள்ளனர். இதையடுத்து பேரூராட்சி தலைவர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காவல்துறையிடம் பதாகையும் ஆர்ச்சியும் அகற்ற முடியாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள உட்கோட் குடியிருப்பு பகுதியில் வளர்ப்பு பிராணிகளை துப்பாக்கியால் சுடும் நபரின் சிசிடிவி பதிவு சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இதுகுறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. அதன் பேரில் குன்னூர் நகர காவல்துறையினர் உட்கோட் பகுதிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதில் அந்த துப்பாக்கி பயன்படுத்திய நபரான ஜேம்ஸிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அதில் அவர் பயன்படுத்திய துப்பாக்கி விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய காற்றழுத்த துப்பாக்கி என்பது தெரியவந்தது. இதனையடுத்து துப்பாக்கியை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர்.